இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும் அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் பணிகள் அதிகாரம் ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்துவ குடும்பமும் நம் மீட்பர் இயேசுவின் உயிர்ப்பு ஒளியின் பின்புலத்தில் இணைந்து ஜெபிக்க வேண்டும் என்பது நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அறிவுரை கூடி ஜெபிக்கும் குடும்பம் கோடி நன்மை பெறும் கூடி ஜெபிக்காத குடும்பம் கூற இல்லா வீடு போன்றது இக்கூற்றுக்கள் குடும்ப ஜெபத்தின் முக்கியத்துவத்தையும் ஆற்றலையும் உணர்த்தும் கிறிஸ்துவ அன்றோர்களின் கூற்றுக்கள் இவற்றுக்கு சாட்சியாக வாழ்ந்தவர்கள் இயேசுவின் உயிர்ப்புக்கு பின் அன்னை மரியாளோடு வாழ்ந்த சீடர்களும் முதல் கிறிஸ்துவ குடும்பங்களும் திருத்தந்தை பிரான்சிஸ் குடும்ப ஜெபத்தின் மாண்பை பற்றி இவ்வாறு கூறுகிறார் குடும்ப ஜெபம் உயிர்ப்பின் நம்பிக்கையை வெளிப்படுத்தி அதை பலப்படுத்த உதவும் வழியாகும் வாழும் இறைவன் திருமுன் ஒவ்வொரு நாளும் சேர்ந்து வரவும் நம்முடைய கவலைகளை அவரிடம் தெரிவிக்கவும் நமது குடும்ப தேவைகளுக்காக மன்றாடவும் பிறரிடம் அன்பை காட்ட உதவியை கேட்கவும் நம்மேல் பொழியப்பட்ட ஆசிகளுக்கு நன்றி கூறவும் அன்னை மரியாவை அவத்தம் தாய்மையால் நம்மை பாதுகாக்க மன்றாடவும் ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்களை ஒதுக்க வேண்டும் சில எளிதான சொற்களில் நாம் செய்யும் மன்றாட்டுக்கள் நம் குடும்பங்களுக்கு மிகுதியான நன்மையை கொண்டு வரும் கணவன் மனைவி உறவை கிறிஸ்து திருச்சபை உறவோடு ஒப்பிட்டு மேன்மைப்படுத்துகிறார் தூய பவுலடுகிறார் கிறிஸ்து திருச்சபைக்கு தலையாய் இருப்பது போல கணவர் மனைவிக்கு இருக்கிறார் கிறிஸ்துவே திருச்சபையாகிய உடலின் மீட்பர் திருச்சபை கிறிஸ்துவுக்கு பணிந்திருப்பது போல மனைவியரும் தங்கள் கணவருக்கு அனைத்திலும் பணிந்திருக்க வேண்டும் திருமணமான ஆண்களே கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள் தொடர்ந்து பெற்றோர் பிள்ளைகளிடையே உற்ற உறவையும் தூய போல் விளக்குகிறார் இவ்வாறு கணவர் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் இணைந்து இறை உறவிலும் குடும்ப உறவிலும் தங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்ப அழைக்கப்படுகின்றனர் நற்கனை கொண்டாட்டத்தில் குடும்ப உறுப்பினர் அனைவரும் பங்கேற்கும் போது குடும்ப ஜபம் உச்சநிலை அடைகிறது இயேசு தனது ஒவ்வொரு குடும்பத்தின் கதவையும் தட்டுகிறார் திருமணத்திற்கும் இடையே உள்ள நெருக்கமான பிணைப்பு இன்னும் அதிகமாக தெளிவாகிறது இவ்வாறு ஒவ்வொரு குடும்பமும் இல்லத்திரு அவையாக தினமும் வாழ தேவையான ஆற்றலையும் தூண்டுதலையும் மன வழங்குகின்றது வழங்கின்றது என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ் நாம் தூங்கச் செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி கூறுவோம் நாம் செய்யத் தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு ஒப்புக்கொடுப்போம் வாருங்கள் நாம் இணைந்து குடும்ப தந்தை மகன் பெயராலே அன்பின் ஆவியே இன்று நாங்கள் ஜெபிக்க இருக்கும் குடும்ப ஜெபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசனத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் நிரப்பி அருளும் ஆமீன் தொடக்க ஜெபம் என்னை இறைவா உமையாக இருந்துகிறேன் என் முழு உள்ளத்தோடு உமையை நேசிக்கிறேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவன் இந்த நாளில் என்னை காப்பாற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இன்று நாம் செய்த தீமைகளுக்காக என்னை நாங்கி தரணும் எதாவது நான் செய்திருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளும் நான் தூங்கும்பொழுது என்னை காப்பாற்றி ஆபத்து நிலையிலிருந்து என்னை விழித்தரணும் உமதால் என்னோடும் நான் நேசிக்கும் அனைவரோடும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமேன் அன்பான இறை மக்களே குடும்பத்தின் ஞான வாழ்க்கை என்பதை குறித்து இன்று நாம் கடவுளாகி ஆண்டவர் நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் எபேசிய நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஐந்து இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய ஆகையால் உங்கள் நடத்தையை பற்றி முடியவும் கருத்தாயிருங்கள் ஞானமற்றவர்களாய் வாழாமல் ஞானத்தோடு வாழுங்கள் இந்த நாள் பொல்லாதவை ஆகவே காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள் ஆகவே அறிவெளிகளாய் இராமல் ஆண்டருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள் திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள் இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும் மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள் உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள் புகழ் பாடல்கள் ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும் உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்றுங்கள் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றுக்காகவும் எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றைப் பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கு ஏற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்திருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம் குடும்பத்தில் ஆவிக்குரிய வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறேனா அல்லது தீய வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறேனா இறைவன் எனக்கு கொடுத்த ஞானத்தை பயன்படுத்துகிறேனா என்னுடைய நாவில் திருப்பாடல்கள் அல்லது பாடல்களை பாடுகிறேனா உலக போக்கிலான சினிமா பாடல்களை பாடுகிறேனா தாம்பத்திய உறவு திருச்சபையின் போதனையை மீறி நடந்திருக்கிறேனா இறைவனின் ஆலயத்தை புனிதமாக மதிக்க தவறி இருக்கிறேனா இவற்றை குறித்து நாம் இப்போது ஆன்ம சோதனை செய்த நாம் நமது குற்றங்களுக்காக மனம் கசிந்து மன்னிப்பு கேட்போம் எல்லாம் வல்ல இறைவனிடமும் உங்களிடமும்

எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை தீமையிலிருந்து ஆமென் நம் நம்பிக்கையை அழைத்து கடவுளை நம்புகின்ற கருவிட்டு

நமது திருத்தந்தைக்காகவும் நமது ஆயுர்களுக்காகவும் நாம் வேண்டிக்கொள்வோம் கொள்வோம் கடவுளின் மக்களை நல்வழியில் நடத்திட ஆண்டவர் அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு துணை நம் பெற்றோர் நமக்கு உதவி புரிவோர் மற்றும் நாம் வேண்டிக்கொள்ள கடமைப்பட்டவர்களுக்காக நமக்கு நன்மை புரிவோருக்கு ஆண்டவர் முடிவில்லா வாழ்வை பரிசளிப்பாராக

எங்கள் அன்பான தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திருக்குடும்பத்தை போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழ செய்தோம் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்

இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பின் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும் இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்புக் ஆமென் இந்த இரவு நேரத்தில் நாம் இறைவனிடம் ஒப்புக் கொடுப்போம் என் அன்பு இறைவா உம்மை நாங்கள் போற்றுகிறோம் புகழ்கிறோம் மகிமைப்படுத்துகின்றோம் ஆராதனை செய்து நன்றி கூறுகின்றோம் எங்களை ஒரு குழுவாக குடும்பமாக நண்பர்களாக உறவை வளர்க்கும் கருவியாக உறவோடு ஞான வார்த்தைகளை பகிர்ந்து கடமையை செய்ய உறவு நாங்கள் மகிழ் இந்த இரவு நேரத்தில் நம்மை இறைவனிடம் ஒப்புக் கொடுப்போம் அன்பு இறைவா உண்மை நாங்கள் போற்றுகின்றோம் புகழ்கின்றோம் மகிமைப்படுத்துகின்றோம் ஆராதனை செய்து நன்றி கூறுகின்றோம் எங்களை ஒரு குழுவாக குடும்பமாக நண்பர்களாக உறவு வளர்க்கும் கருவியாக உறவோடு உமது ஞான வார்த்தைகளை பகிர்ந்து கடமையை செய்ய உறவில் நாங்கள் மகிழ்ச்சியை காண செய்ததற்காக நன்றி கூறுகின்றோம் இன்றைய நாள் முழுவதும் எங்களுடன் இருந்து பாதுகாத்து ஆலோசனை தந்து ஆரோக்கியத்தை அளித்து உை பிரதிபலிக்கும் வகையில் எங்களை இன்று நடக்க செய்வீரே உமது ஆவியின் வரங்களினால் எங்களை நிரப்பினீரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் பிறருக்கு ஆறுதலைக்க மறந்துவதற்காகவும்

விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் துயரி என போற்றப்பெறுக உமது ஆட்சி பருக உமது போல மண்ணுலகிலும் எழுகிறது எங்கள் அன்றாட உணவை இன்றி எழுத்து எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிருந்து எழுப்பித்

தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க தேங்க்யூ